முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள விஜய பார்வதிக்கு மானம் கட்டாட்டி போலையா? எப்பா எப்பா எப்பா. அப்ப இன்னைக்கான எபிசோடு ஃபுல்லா அக்கா தான். அக்காவை போட்டு அண்ணன் ஃப்ரை பண்ண போறாப்ல. எப்படி மக்களே, டீப் ஃப்ரை வேணுமா இல்ல மீடியம் ஃப்ரை வேணுமா? ஏன்னா அண்ணன் இருக்க வெறியில எனக்கு தெரிஞ்சு கரிச்சு எடுத்துருவாப்ல நினைக்கிறேன். ஏன்னா Vj Parvathy அந்த அளவுக்கு தேவையில்லாத விஷயங்களை பண்ணி வச்சிருக்காங்க. நான் காலங்காத்தால முதல் வீடியோல சொல்லியிருந்தேன், இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா Vj Parvathy அரோரா பத்தி பேசின டாபிக் எடுப்பாங்க. ஏன்னா அந்த டாபிக் ரொம்ப மோசமா வெளியே போயிட்டு இருக்கு. பழைய போட்டியாளர்கள்லாம் கொந்தளிச்சு Vj Parvathy போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த டாபிக் எடுக்காம விட மாட்டாங்க. ஏன்னா எடுக்காம விட்டா அந்த பிக் பாஸ்க்கு மேல இருக்க மரியாதை போயிரும். மரியாதையை காப்பாத்துறதுக்காக வச்சும் கண்டிப்பா எடுப்பாங்க பாருங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த டாபிக் எடுத்துட்டாங்க. பட் நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. நான் நினைச்சது எப்படின்னா, ஏன்னா இது கொஞ்சம் சென்சிட்டிவான மேட்ரு, ஏன்னா ரெண்டு பொண்ணுங்க சம்பந்தப்பட்ட மேட்ரு, டப்புன்னு இந்த விஷயத்தை இப்படி எடுத்து போட்டு அடிச்சு ஆபாசம் அப்படின்னா கொண்டு வர மாட்டாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு Vj Parvathy எழுப்பிட்டு ஏன் இப்படி பேசுனீங்க, பேசுனது தப்பு, அந்த மாதிரி அவங்க பண்ணல சரியா அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க நான் நினைச்சேன். பட் இங்க சேதனை டேபிள போட்டு கட்டை அடுக்கி இதை பார்க்க உனக்கு ஆபாசமாவா இருக்கு, எந்த கண்ணோட்டத்துல உனக்கு ஆபாசமா தெரியுதுன்னு சொல்லிட்டு போட்டு போல போலான்னு பொழக்கிறாப்ல. அது மட்டும் இல்லாம அண்ணன் ஒரு டைலாக் சொன்னாங்க தெரியுமா, வேற லெவல். உங்க மண்டையில தான் பிரச்சனை, எப்படி உங்க மண்டையில தான் பிரச்சனை, நீங்க பாக்குற பார்வையில தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பொழந்துட்டாப்ல. ஆனா சேதனை ஒரு விஷயத்த கரெக்டா சொல்லியிருக்காங்க, மண்டையில பிரச்சனை தான். எங்க அண்ணன் தண்ணி பழத்துக்கு மண்டையில பிரச்சனை தான். யார் இந்த முடியை எப்படி கொதறி விட்டான்னு தெரியல. எங்க அண்ணனை பொறுத்தவரைக்கும் அழகான ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சிருப்பாப்ல. இன்னைக்கு பார்த்தா இதை ரவுடி கெட்ட போட்டிருக்காரு போல, கழுத்துல ஒரு செயின், மண்டை கண்டெல்லாம் ஒரு மாதிரி கிளப்பி போட்டிருக்க, ஒரு மாதிரி நிக்காப்ல. ஆனா உண்மையான ரவுடி சேதனை, ஓகேவா? அங்க உண்மையான ரவுடி சேதனை போட்டு போல போலான்னு பொழக்கிறாப்ல. இந்த மூணாவது புறமும் சத்தியமா சொல்றேன், உங்க எல்லாருக்குமே பாடி அப்படின்னு இருந்திருக்கும். கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. சரி, ஓகே, சோ கண்டென்ட்க்கு போயிடலாமா? சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கை போட்டிருப்பேன் நம்புறேன். லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் போட்டு கீழே இருக்க ஹைப்பையும் தட்டி விட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? Simple bro. அண்ணன் வந்து என்ன பண்றாங்க தெரியுமா, அந்த டேபிள்ல அந்த கட்டை அடிக்க வச்சு, இங்க பாரு, இதை பார்க்க உனக்கு ஆபாசமாவா இருக்கு, இந்த கட்டையை பார்க்க உனக்கு ஆபாசமாவா இருக்கு, அது எப்படி இந்த கட்டை உனக்கு ஆபாசமா தெரியுதுன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்கிறாப்ல. கேட்கும் போது கண்டிப்பா அக்கா கிட்ட ஆன்சர் இருக்காது. ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் சும்மா நாச்சுக்கு எதுவும் பேசணும்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஏன்னா அக்காவோட மைண்ட் செட் எப்படி தெரியுமா, இந்த மாதிரி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர் எடுத்து யாரையும் அடிச்சா அந்த ஆட்களை எந்திக்க மாட்டாங்க, அந்த ஆட்களை போட்டு நம்ம மிதிச்சிடலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே தான் காமு மாமாக்கு பண்ணாங்க. பட் காமு மாமாக்கு வீட்டுக்குள்ள வந்து நம்ம ஒயில் கார்டு சப்போர்ட் பண்ணி அடிச்சதுனால காமு மாமா டாபிக் அப்படியே காணாம போச்சு. இப்போ அரோராவை அடிச்சு காலி பண்ணணும் ட்ரை பண்ணாங்க. ஏன்னா அரோரா நம்ம அக்காக்கு ஆப்போசிட்ல ஏகப்பட்ட கண்டென்ட் வச்சுட்டு இருக்காங்க, ஓகேவா? அக்காக்கு ஆப்போசிட்ல ஏகப்பட்ட கண்டென்ட் வச்சு அக்காவை போட்டு நொறுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அக்கா முடிவு பண்ணாங்க அரோராவை எப்படியாச்சும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு. அப்ப இந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை கிளப்புன்னு சொல்லிட்டு தப்பான குறியீடு காமிச்சா சொசைட்டிக்கு ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அக்கா ஒன்று கிளப்பி விட்டாங்க. ஆனா அந்த இடத்துல அரோரா அவங்களுக்காண்டி ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சாகணும், நான் அப்படி பண்ணலன்னு சொல்லி ஸ்டாண்ட் எடுத்தாங்க.
அவங்க ஸ்டாண்ட் எடுத்தனால வெளியே பழைய போட்டியாளர்கள் பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்தாங்க, வெளியே மக்கள் பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இதுல பெரிய சிரிப்பு என்னன்னா, இந்த டாபிக்கை பேசினது விஜே பார் மட்டும்தான். விஜே பார் மட்டும்தான் அந்த இடத்துலயும் பேசினாங்க, வீட்டுக்குள்ள வந்து பேசினாங்க. சடனா தண்ணி பழத்தை உள்ள எடுத்துக்கிட்டாங்க. அண்ணனும் அதுலதான் இருந்தாங்க. அண்ணனை பார்த்து அந்த குறியீடு அரோரா காமிச்சாங்கன்னு சொல்லி எடுத்தோன்னே அண்ணனும் டப்புன்னு உள்ள போயிட்டாப்ல. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், அதாவது அந்த டாபிக் நடக்கிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அரோரா வந்து தண்ணி பழத்தை போட்டு பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க. தண்ணி பழம் அந்த வீட்டுக்குள்ள வெறும் காதல் கண்டென்ட் பொண்ணு பொண்ணு தான் சுத்துறான்னு சொல்லிட்டு போட்டு பொழந்திருப்பாங்க. அதனால தண்ணி பழம் உள்ள போயிட்டு ஆமா அவ என்ன பார்த்தா அந்த குறியீடு காமிச்சா, அது அந்த குறியீடு ரொம்ப ஆபாசமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அண்ணனும் பேசியிருப்பாப்ல. அதுக்கு தான் அண்ணனுக்கும் சேர்த்து போட்டு அடி. எனக்கு தெரிஞ்சு விஜேஎஸ் வீட்டுக்குள்ள போய் மண்டையை பிடிச்சி இழுத்து கொல்லும் கொண்டிருப்பாரு நினைக்கிறேன். அதான் நம்ம அண்ணன் மண்டலம் ஒரு மாதிரி குழஞ்சு போயிருக்குது. இதுல அண்ணன் சிம்பிளா கேட்கறாங்க, இது எங்க உனக்கு ஆபாசமா தெரியுது சொல்லு. அப்படி ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு. அவன் அந்த டாஸ்க்கை விளையாடுறதுக்கு அங்க எங்கேயுமா ஓடிட்டு இருக்கான். அப்படி ஓடிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு வேற வேலையே இல்லாம உனக்கு ஆபாச குறியீடு காமிப்பாளா? அது மட்டும் இல்லாம இந்த Diwagarக்கு நேரா காமிக்கணுமா என்ன, Diwagarக்கு நேரா அந்த ஆபாச குறியீடு காமிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு பொழகிறாப்ல. பொழக்க பொழக்க அங்க Vj Parvathy மூஞ்சி சாகுது, தண்ணி பழ மூஞ்சி சாகுது. ஆனா இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லணும் ப்ரோ, அண்ணனும் தங்கச்சியும் ஒரு டிஃபரன்ஸ். நீங்க என்னதான் அடிச்சாலும் அந்த இடத்துல ஒரு அப்படியே அப்படியே ஓ ஐயோ அப்படின்னு இருப்பாங்க, ஓகேவா? ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் சும்மா திட்டிட்டு போறாரு. நம்ம ஆட்டம் கரெக்டா தான் இருக்கு, அரோரா உண்மையாவே அப்படித்தான் காமிச்சா, நம்ம கரெக்டா தான் பேசியிருக்கோம். ஆனா அவங்க பொறாமையில இப்படி பண்றாங்க, விஜேஎஸ்க்கு நம்ம மேல பொறாமை, சரியா, நம்ம நம்ம ஆட்டத்தை ஆடுவோம் வா, அடுத்தால பத்தி ஏதாவது சொல்லுவோம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருவாங்க. அண்ணனும் தங்கச்சிக்கும் இதே வேலை தான். ஸோ இவங்க திருந்தலாம் மாட்டாங்க, ஓகேவா? இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கார்டு கிட்ட கொடுத்து இல்லை எவிக்ஷன் பண்ணா மட்டும்தான் திருந்துவாங்க, இல்லாட்டினா வாய்ப்புகளே கிடையாது. அந்த வகையில் மானங்கட்ட அடி. அப்ப அண்ணன் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொன்னார்னால மிரண்ட என்னன்னா, இப்ப சொல்லுங்க யாரு வக்கரம்னு, இதுதான் வக்கரம், ஓகேவா? இதுதான் வக்கர புத்தி, உனக்கு தான் வக்கர புத்தி இருக்குன்னு சொல்லிட்டு பொழந்துட்டாப்ல. பொழந்துட்டாப்ல. இந்தா சாப்பிடு, நீ தானே செஞ்ச, நீயே நக்கு அப்படின்னு மாதிரி அக்கா சொன்ன டாபிக் எடுத்து அக்காட்டே கொடுத்து இந்த சாப்பிடு சொல்லி கொடுத்துட்டாங்க. விக்ரம பார்த்து வக்கரம் வக்கரம் சொல்லிட்டு இருக்கும்போது அண்ணன் பார்வை பார்த்து நீதாமா வக்கரம் போ அப்படின்னு மாதிரி அடிச்சு விட்டாப்ல. அக்காவுக்கு மூஞ்சி செத்து இருக்கும். எப்படி அங்க வந்து விக்ரம் கையை தட்டி சிரிச்சிருப்பாரு. எபிசோட் நல்லா இருக்கும் கைஸ், எபிசோட் நல்லா இருக்கும். கடைசியில அண்ணன் ஒண்ணு சொல்றாப்ல, உங்க பார்வையில தான் தப்பு, உங்க மண்டையில தான் தப்பு, உன் மண்டையில தான் பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது தண்ணிப்பழம் சார் சாரி சார், நடிப்பா இருக்கன்னு சாரி கேட்டுக்கிறேன் சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், அது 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 ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சு சார். சேதனை டென்ஷன் ஆயிட்டாப்ல. என்னல மிஸ்டேக், என்ன மிஸ்டேக், உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு சாரி சார் மிஸ்டேக் சார்னு சொல்லுவியா? இதே தான் பார் வந்து காமோ போயிட்டு கேமரால எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் ஒரு கோவத்துல பேசிட்டேன்டா காமோ, என்ன மன்னிச்சு கூட அப்படின்னாங்க. இப்போ ஒரு பொண்ணை தப்பா போர்ட்ரேட் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு தெரியாம பேசிட்டோம் சார், எங்களை மன்னிச்சுக்கோனா என்ன, எல்லா எல்லாமே பண்ணுவீங்க, அப்புறம் சாரி அப்படின்னா விட்டுட்டு போயிடணுமா? அப்ப நாங்களும் சொல்றோம், இல்ல நான் எதுவும் சொல்ல, நான் சொன்னா ரொம்ப தப்பா போயிடும், நாங்க எதுவும் சொல்ல கைஸ், கமெண்ட் செக்ஷன்ல என்னோட மக்கள் சொல்லுவாங்க. தன்னைப்பழத்தை பத்தி உங்களுக்கான ஒரு கருத்து இருக்கும்ல, அதை கமெண்ட் செக்ஷன்ல போட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அந்த வகையில அண்ணன் போட்டு பொழந்துட்டாப்ல. இதுல கடைசியில Diwagarக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாப்ல அண்ணன். பட் அவர் மண்டைக்கு எதுவும் ஏறாது, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். அண்ணன் என்ன சொல்றாப்லனா, புரிஞ்சுச்சா Diwagar? நம்ம பிடிச்ச ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி பிளைண்டா சப்போர்ட் பண்ணி நின்னா இப்படித்தான். அவங்க என்ன பண்ணாலும் சரி சரின்னு போனா இப்படித்தான். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, எல்லாத்தையும் புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோங்க. சும்மா அவங்க சரின்னு சொல்றாங்க, அவங்க தலையாட்டுறாங்க, நீங்களும் தலையாட்டாதீங்க, புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி அடிக்கிறாங்க. ஆனா அண்ணன் புரிஞ்சுப்பாரான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு கிடையாது. அண்ணன் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிற மாதிரி நவுண்டு போனாலும் அக்கா நைட்டோட நைட்டு போயிட்டு, அண்ணா நம்ம ரெண்டு பேரும் ஒரே சொந்தம் அண்ணா, நம்ம சொந்தக்காரதானா, புரியுதாண்ணா, நம்ம மதுரைண்ணா, புரிஞ்சுக்கோண்ணா, வானா, உனக்கு நானா எனக்கு நீனா அப்படின்னு அண்ணன் உடனே போயிடுவான். ஆமாமா நீ தான் பாரு கரெக்ட், நீ மட்டும் தான் மெச்சூரிட்டி, ஓகேவா, நீ மட்டும் தான் எல்லாம் கரெக்ட் பாரு, பூரா பையில முட்டா பையன், அவன் எல்லாம் முட்டா பையன், நீ மட்டும் தான் கரெக்ட் சொல்லி அண்ணன் பின்னாடியே போயிடுவார். ஏன்னா அண்ணனுக்கு வேலை அதான், அக்கா என்ன சொன்னாலும் உடனே கிட்ட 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 கிட்டன்னு போயிடுவார், ஓகேவா. அந்த வகையில இவர் திருந்த மாட்டாரு, வருந்த மாட்டாரு, மாத்த மாட்டாரு. அதுக்கு நீங்க பேசாம அவரை தூக்கி வெளியே போடுறது ரொம்ப நல்லது. விகடன்ல போட்டிருக்காங்க, வெளியே தூக்கி போட்டாங்கன்னு நாளைக்கு மட்டும் அது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கேக் வெட்டி கொண்டாடுவேன் கைஸ், கேக் வெட்டி கொண்டாடுவேன். ஏன்னா மக்களே கொஞ்சம் ஹைப்ல இருக்காங்க. பல பேர் வந்து ப்ரோ இது மட்டும் இது நடந்துட்டுனா உனக்கு நான் கிஃப்ட் கொடுக்குறேன் ப்ரோ, உனக்கு பரிசு தொகை ப்ரோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா சேனல் டீம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து பரிசு தொகை நான் வாங்கணும், அதுக்காக வச்சு அந்த தண்ணி பழத்தை தூக்கி வெளியே போடுங்க, பண்ணுவீங்க நம்புறேன். மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட் ஆன் ஃபயரா இருக்க போது. அண்ட் குறும்படங்கள் வீட்டுக்குள்ள இருக்கு. என்ன பிரஸ் சொல்ற, குறும்படமா அப்படியா அவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், குறும்படம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா குறும்படம் வந்து விஜே பார்க்கு போடுறாங்க, விஜே பார்க்கு ஆப்போசிட்ல போடல, விஜே பார்க்கு சப்போர்ட் பண்ணி போடுறாங்க. அதான் கேப்டன்சி டாஸ்க்கை பத்தி போடுறாங்க போல. அது என்னென்ன விஷயங்கள்ங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஏன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க்ல சபரி பண்ணது தப்பு தான். அவர் வந்து சபரி பண்ணதும் தப்பு தான், விஜே பாரு பண்ணதும் தப்பு தான். விஜே பாரு அந்த இடத்துல அவுட் அப்படிங்கும்போது கிளம்பி போயிருக்கணும். பட் அவுட் சொல்றதுக்கு ஜட்ஜ் யார் அப்படின்னு சொல்லி இப்போ இங்க ஒரு கொஸ்டின் வரும்போது டிஸ்குவாலிஃபை பண்ணி நீங்க யாருன்னு சொல்லி கொஸ்டின் பண்ணுவாங்க சேதனை. அந்த வகையில் அப்போ விஜே பாரு பண்ணது தப்பு கிடையாதுன்னு போயிடும். அப்போ விஜே பாரு அங்கே பாட்டில் எடுக்க போறாங்க. அப்போ சபரி டம்மு டிம்முன்னு மோதினது ரொம்ப தப்பு தான். ஏன்னா அந்த பொண்ணு பக்கத்துல போக போக ஒரு மாதிரி இடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கு தான் குறும்படங்கள் போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருக்கும் இன்னைக்கான எபிசோட் ஆன் ஃபயர் நினைக்கிறேன். மேபி அடுத்த ப்ரோமோல அதை பத்தி பேசினாலும் பேசுவாங்க. ஸோ பார்க்கலாம். இப்போ நீங்க சொல்லுங்க, பல பேர் வந்து நேற்று கொந்தளிச்சாங்க, அரோராவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஏன்டா அரோராவுக்கு சப்போர்ட் பண்றீங்க, அரோரா பத்தி தெரியலடா, ஏன்டா அரோரா பத்தி தெரிஞ்சு இப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு இப்போ சேதனனே சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இப்போ என்ன சொல்லுவீங்க? நான் திரும்பியும் சொல்றேன், ஒரு பொண்ணு தப்பான பொண்ணாவே இருந்தாலும் அந்த பொண்ணை நீ ஒரு இடத்துல போய் நிப்பாட்டி ஒரு பப்ளிக்ல இந்த பொண்ணு தப்புன்னு சொல்லி சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. உனக்கு ரைட்ஸ் கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, பொண்ணோ பையனோ உனக்கு ரைட்ஸ் கிடையாது. அந்த பொண்ணு தப்பு தவறு ரைட்டு எல்லாம் அது வேற, அது அந்த பொண்ணு, அது அந்த பொண்ணுக்கான விஷயம், ஓகேவா? நீ அதை பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த பொண்ணு தப்பு, இந்த பொண்ணு தப்பு, இவ இப்படித்தான் அப்படித்தான் சொல்லி சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அந்த பொண்ணு வெளியே இது பண்ணா அது பண்ணா இது பண்ணா என்னமோ பண்ணிட்டு போறா, வீட்டுக்குள்ள வந்து அதே தான் பண்ணிட்டு இருக்காளா, வீட்டுக்குள்ள அதே பண்றாளா, வீட்டுக்குள்ள அவ தப்பு பண்றா, ரொம்ப தப்பா இருக்குன்னா சேனலே தூக்கிடுவாங்க. இல்ல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் தூக்குவாங்க. நீ ஏன் வந்து முட்டு கொடுக்குற? ஒரு சில பேர் நேற்று பயங்கர முட்டு, என்ன அரோராக்கு சப்போர்ட் பண்ணி எந்திக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேதனன்னு அடிச்சு பொழந்துட்டாங்க. இப்போ உட்காந்து ஒப்பாரி வைங்க, ஓ எங்க அக்கா பாரு அழிச்சுட்டாரோ அப்படின்னு ஒப்பாரி வைங்க உட்காந்து, சரியா? இன்னைக்கு அந்த எபிசோட் நல்லா இருக்கும், பார்த்து ஒரு முக்கில் உட்காந்து அழுதுட்டு பொறுமையா வாங்க, சரியா? நைட்டு பார்க்கலாம்.